2009 மே மாதம் 18ஆம் தேதி இலங்கையில் இருக்கக்கூடிய முள்ளிவாய்க்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் கிட்டத்தட்ட 70லேருந்து 90,000 தமிழர்கள் மே 18ஆம் தேதி அன்னைக்கு வலுக்கட்டாயமாக துரோகத்தின் பேரில் குண்டுமழை பொழிந்து கொலை செய்யப்பட்டார்கள். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டோம்னா, இலங்கையில் உச்சபட்ச ஈழப்போர் அப்படிங்கிறது சிங்களர்களுக்கும் சிங்கள இராணுவத்திற்கும் கேப்டன் பிரபாகரன் ஐயா அவர்களுக்கும் இடையில நடந்துட்டு இருந்துச்சு. இப்படி நடந்துட்டு இருந்த காலகட்டங்களில் 2009 மே மாதம் 18ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா, அவர் தமிழகத்தினுடைய அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த மாதிரி ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. உண்ணாவிரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிடுறாரு. உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கருத்து பதிவிடுறாரு. என்ன கருத்து பதிவிடுறாரு? இந்த மாதிரி நான் உண்ணாவிரதம் இருந்ததன் காரணமாக எங்களுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் மத்திய அரசாங்கத்தால் ஆட்சியில் இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய ராஜபக்சே அரசிட்ட பேசிட்டாங்க, இலங்கை வந்து போர் நிறுத்தம் பண்ணிட்டாங்க, நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்க, முள்ளிவாய்க்காலில் போய் இருங்க, அந்த இடம் வந்து 0 புல்லட் பாயிண்ட் இடம், நீங்கள் போய் அங்கே இருங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு கருத்து சொல்கிறாரு. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இதே நேரம் அங்கே இவர் நடந்துட்டு இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து அங்கே நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள். அங்கே எப்படி நோட் பண்ணுறாங்கன்னா, வானொலி எஃப்எம் மூலிமா, ஸ்ரீலங்கன் எஃப்எம் மூலிமா அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு நியூஸ் வருது, இந்த மாதிரி தமிழகத்தினுடைய அன்றைய முதலமைச்சர் அவர் பேர் சொல்லி கருணாநிதி அவர்கள் வந்து அறிக்கை வெளியிட்டுள்ளார், இலங்கையில் போர் நிறுத்தம் என்பது முடிவாகியுள்ளது, ஈழத்தமிழர்கள் அனைவரும் முள்ளிவாய்க்காலில் சென்று இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது, 0 புல்லட் பாயிண்ட் ஓகேங்களா. அதாவது அந்த இடத்துல ஒரு குண்டு கூட கீழே விழுவாது, அந்த இடத்துல ஒரு குண்டு கூட, துப்பாக்கி குண்டு கூட அந்த இடத்துல நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த மென்ஷன் பண்ணி எல்லாரும் ஒரு இடத்துல ஒன்று கூட வைக்கிறாங்க. அப்படி எல்லாருமே போய் ஒன்று விடுறாங்க. என்ன காரணம், எது அடிப்படையில்? இலங்கையில் இருக்கிறவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நம்பி போகல, இவங்களை நம்ப கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கருணாநிதி சொல்றாருன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து போய் அங்கே இருக்கிறாங்க. இவங்க எதிர்பார்க்காத ஒரு துரோகம் அப்படிங்கிறது அங்கே தான் நடக்குது. வானத்துல இருந்து குண்டுமலை ஏரோப்ளான்ல போயிட்டு, போர் விமானத்துல போயிட்டு மேல இருந்து கீழே ஒன்று கூடியிருக்கக்கூடிய மக்கள் மேலாம் குண்டு பொழியிறாங்க, குண்டு மலை பொழியிறாங்க, குண்டு போட்டு கொல்றாங்க சிங்கள இராணுவம் அப்பாவி தமிழர்களை போட்டு. இதில் முழுக்க முழுக்க மூளையாக செயல்பட்டது யாருன்னு சொல்லி நம்மளால இன்னைக்கு வரைக்கும் இவட கண்டுபிடிக்கவே முடியல. இவங்களை இந்த மாதிரி நீ சொல்லு அப்பதான் வெளியில வருவாங்கன்னு சொல்லி கருணாநிதி அவர்கள் சொன்னதை நம்பி தான் மக்கள் வெளியில வராங்க. கருணாநிதி என்ன பண்றாரு, காங்கிரஸ் போர் நிறுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னதை நம்பி தான் கருணாநிதி அறிக்கை விடுறாரு. காங்கிரஸ் என்ன பண்றாங்க, ராஜபக்சே வந்து போர் நிறுத்தம் பண்றேன்னு சொன்னாருன்னு சொல்லி தான் காங்கிரஸ் வந்து கருணாநிதி சொல்ல சொல்றாங்க முதலமைச்சர் அவர்களை. இப்படி ஏகப்பட்ட இடத்துல வந்து நான் இல்லை அவரு தான், நான் இல்லை அவரு தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் கை காமிச்சிட்டே தான் போவாங்களே ஒழிய, இதுல பாதிக்கப்பட்டது யாருன்னு சொல்லி கேட்டோம்னா அப்பாவி ஈழத்தமிழர்கள். கிட்டத்தட்ட 70லேருந்து 90,000 பேர் இறந்து போனாங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் உட்பட பிஞ்சு குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், இளம் பெண்கள், உடல் ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லக்கூடிய நம்ம உறவுகள்ல இருந்து எத்தனையோ அப்பாவிங்க எத்தனையோ பேர் கொலை செய்யப்பட்டாங்க. எந்த ஒரு காரணத்துக்கோசரம்?
எந்த காரணத்துக்கோசரம்? இந்த இடம் ஜீரோ புல்லட் பாயிண்ட், இந்த இடத்துல வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது, நீங்கள் பாதுகாப்பாக இருங்க, நாங்கள் போர்லாம் நிறுத்தி வச்சிட்டோம்னாங்க. இவங்க சொல்லும்போது எல்லாம் பதுங்கு குழிகளோடய பதுங்கி இருக்கிறாங்க. பதுங்கு குழிகளோடையும் பாறை இடுக்குகளையும் காட்டுக்குள்ளாடியும் அங்கேயும் இங்கேயும் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒளிஞ்சிட்டு இருக்கிற தமிழர்களை எல்லாம் ஒன்று சேர வச்சு அவங்க மேலே குண்டை போட்டு கொண்டிருக்கிறான் அந்த ராஜபக்சே. இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு பாவம். அந்த பாவத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 90,000 மக்களை ஒன்று சேர வச்சு அவங்க மேலே குண்டு போட்டு கொல்றதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு கோலத்தனம், எப்பேற்பட்ட மிகப்பெரிய துரோகம். இதெல்லாம் வந்து பயங்கரமான துரோகம். இது ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா நம்ப வச்சு ஒருத்தரை ஏமாற்றக்கூடாது இல்லை. நீ எதிர்ப்புற போய் நின்று போர் புரிஞ்சு இது பண்ணினா கூட யாரும் பயந்துட்டு ஓட மாட்டாங்க. போருக்கு வந்தால் பயந்து ஓடக்கூடிய ஒரு பழக்கம் அப்படிங்கிறது கிடையாது யாருக்குமே. எதிர்த்து நின்று சண்டை போடணும்னு தான் சொல்லி தோணும் எல்லாருக்குமே. ஒரு பூனையாக இருந்தாலுமே கூட ஒருத்தர் அடிக்க வராங்கன்னா சீரும். அதே மாதிரி தான் மனுஷனும். நீ வந்து வாங்க எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க, நான் இனிமேல் சண்டை போட மாட்டேன்னு சொல்லி வர வச்சு போட்டது தான் தப்பு. இப்போ அடுத்தது மே 18 2009 இந்த மாதிரி முள்ளிவாய்க்கால் சம்பவம் நடந்ததுக்கு உலக வல்லரசு நாட்கள் எல்லாமே வந்து மிக கடுமையான கண்டனம் அப்படிங்கிறது தெரிவித்தாங்க. கண்டனம் தெரிவித்தது மட்டும் இல்லாமல் ராஜபக்சேவை கூட்டிகிட்டு போயிட்டு ஐநா சபையில் நிற்க வைக்கணும், அவருடைய பதவி பறிக்கப்படணும், அவர் சிறையில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் அதுக்கு அவர் அன்னைக்கு அதிபராக இருந்தனால அவர் எதுவுமே பண்ண முடியல. அதுக்கு அடுத்து வந்த காலகட்டங்கள் நிறையா மாறிடுச்சு. இன்றைக்கி மே 18 வரும் பொழுது துக்க நாளாக வந்து முள்ளிவாய்க்காலில் வந்து துக்கம் அப்படிங்கிறத அனுசரிக்கிறாங்க. அந்த மே 18 அன்னைக்கு தமிழ்நாட்டில் யாருமே அதை வந்து அனுசரிக்கக்கூடாது, கேரளாவில் யாரும் வந்து அதை நினச்சி பார்க்கக்கூடாதுங்கிறதுக்கோசரம் மே 18 ஆனால் ஒவ்வொரு வருஷமும் கடந்த சில ஆண்டுகளாகவே கலை நிகழ்ச்சி அப்படிங்கிறது அரசாங்கத்தாலேயோ தனியாராலேயோ மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது. 90,000 ஈழத்தமிழர்கள் செத்து போயிட்டாங்க, 90,000 ஈழத்தமிழர்கள் துரோகத்தால் கொலை செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிற இன வரலாறு அப்படிங்கிறது அந்த மே 18 ஆனா யாரும் நினைக்கக்கூடாது, அந்த விஷயத்துல அந்த விஷயத்தையே எல்லாரும் மறந்துடணும் அப்படிங்கிறதுக்கோசரம் ஒவ்வொரு கொண்டாட்டங்கள் அப்படிங்கிறது வைக்கிறாங்க. யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அந்த நாள் அன்னைக்கு தான், குறிப்பாக அந்த நாள் அன்னைக்கு தான் பாப் சிங்கர்ஸை கூட்டிகிட்டு வந்து ஒரு ஆடிட்டோரியம் ரெடி பண்ணி அந்த இடத்துல கலை நிகழ்ச்சி போடுறாங்க. இது முழுக்க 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 தமிழர் இன வரலாற்றை அழிக்கக்கூடிய ஒரு செயல்னு தான் சொல்லணும். இதில் யாருக்கு அதிக லாபம்னு சொல்லி கேட்டோம்னா அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் கார்பரேட் நிறுவனங்களுக்கும் தான். ஏன்னா கார்பரேட் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஒன்றா இருக்கக்கூடாது, அரசியல்வாதிகளுக்கும் அதே தான். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஒன்றா இருக்கக்கூடாது. ஒன்றா இருந்தால் அவங்களுக்கு வாழ்க்கை இல்லை, அவங்கள வாழ்வாதாரம் இல்லை, புதுசாக வர யாராவது ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்துருவாங்க. ஸோ மக்களுக்கு வந்து அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும், அரசாங்கம் கூட கிடையாது, ஒரு சில அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து அவங்க கேட்டால் 500 1000த்துக்கு கையேந்திட்டு இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க எதிர்பார்ப்பாங்களே தவிர மக்கள் வாழ்வாதாரத்துக்கோசரம் வாழணும்னு சொல்லி அவங்க நினைக்க மாட்டாங்க. இன்னொன்று மக்களுமே கூட கொஞ்சம் இதுதான், தன்னுடைய இன தன்னுடைய இனத்தில் ஒரு 90,000 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கும் பொழுது இவங்களுக்கான ஒரு இன உணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாமல் தான் போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அந்த நாளன்னைக்கு இங்கே நம்ம தமிழகத்தில் பெரும்பான்மையான இடங்கள்ல யாருமே வந்து ஒரு நினைவஞ்சலியோ ஒரு நினைவஞ்சல் கூட்டமோ யாருமே செய்கிறதில்ல. ஆனால் சீமான் அண்ணா செஞ்சிட்டு இருக்கிறாரு. பொதுவாக யாருமே வந்து இந்த மாதிரி அதை நினச்சி பார்க்குறத விட நிறைய பேருக்கு டைம் இல்லை. அதை பற்றி ஏன் என்னன்னு தெரியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு யங்ஸ்டர்ஸில் ஒரு 25 வயசு பையனை யாராவது ஒரு பையனை கூப்பிட்டு 1000 பேர்த்த கூப்பிட்டு 1000 பேர்த்துக்கிட்டையும் வந்து தனித்தனியாக கேளுங்க. முள்ளிவாய்க்காலில் மே 18 அன்னைக்கு 2009 என்ன நடந்துச்சுன்னு தெரியுமான்னு சொல்லி கேளுங்க. 1000 தமிழர் பசங்களை தமிழ் இளைஞர்களை ஒரு 25 வயசு பையனை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அதில் அதிகபட்சம் 100 பேர் கூட தெரிஞ்சிருக்காது. 100க்கு 10% கூட நம்ம இன்னும் வரலாறுல அந்த மாதிரி ஒரு துரோக சம்பவம் நடந்துச்சு, அந்த இன துரோகம் அப்படிங்கிறது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் நம்ம வரலாற்று கதைகளில் படிச்சிருப்போம். இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து என்னது ஜாலியன் வாலாபாக் அந்த படுகொலை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதில் கூட இருக்கிறத விட இதில் தான் வந்து ஆயிரக்கணக்கான கிட்டத்தட்ட 1 லட்சத்தை நெருங்கக்கூடிய தமிழர்கள் அப்படிங்கிறவங்க இப்படி தான் இதில் தான் கொலை செய்யப்பட்டாங்க. மே 18 தமிழர் வரலாற்றில் மிக மிக ஒரு துக்கமான நாள். யாருமே வந்து இதில் தாண்டி நம்ம வெளியில் வரத்துக்கு இன்னும் சில ஆண்டுகள் ஆகும்.